நாளை மகா சனி பிரதோஷம். இந்த தொண்ணூறு நிமிஷத்தை தவற விட்டா ஒரு ஆயிரம் பிரதோஷம் வழிபட்டதற்கான பலனை இழக்கிறதுக்கு சமம். மாலை நாலு முப்பதுல இருந்து ஆறு முப்பது வரைக்கும் சிவபெருமான் உலகத்தை காப்பாற்ற ஆலகால விஷத்தை உட்கொண்ட நேரம் தான் இந்த பிரதோஷ காலம். இந்த மகா சனி பிரதோஷத்துல நீங்க சிவபெருமானை எப்படி வழிபடணும்னு இந்த வீடியோல சொல்றேன். வீடியோவை Save பண்ணி வச்சுக்கோங்க. பிரதோஷம் ஃபாலோ பண்ற உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இது மாதிரியான எக்ஸைட்டிங் கண்டென்ட் எடுத்துட்டு வர நம்ம பேஜை ஒரு ஃபாலோ பண்ணுங்க. உங்களுக்கு சிவபெருமானை பிடிக்கும் அப்படின்னா ஓம் நம சிவாய அப்படின்னு ஒரு கமெண்ட் பண்ணுங்க. இந்த பிரதோஷ நேரத்துல சிவன் கோவில்ல நந்தியோட கொம்புகளுக்கு இடையே நின்று சிவபெருமானை தரிசிச்சா உங்களுக்கு இருக்க கடுமையான சனி தோஷம், பாவம், தடைகள் எல்லாம் கரைய ஆரம்பிக்கும். ரெண்டாவதா நந்தி பெருமானுக்கு வில்வம் அல்லது அருகம்புல் சாத்தி ஒரு நெய் விளக்கேத்தி ஓம் நம சிவாயன்னு மனதார வழிபடுங்க. அது உங்க ஏழு தலைமுறையோட பாவத்தை போக்கும் அப்படின்னு புராணங்கள் சொல்லுது. இந்த பிரதோஷ நேரத்துல எல்லா கடவுள்களும் ஈசனோட நடனத்தை பார்க்க வரதுனால உங்களுக்கு ஒரே நேரத்துல எல்லா கடவுள்களோட ஆசீர்வாதமும் கிடைக்கும். இந்த மகா சனி பிரதோஷத்துல சோம சூக்த பிரதர்சனம் செஞ்சா உங்களுக்கு ஐந்து வருடம் சிவபெருமானை தரிசிச்ச பலன் கிடைக்கும். சோம சூக்த பிரதர்சனம் எப்படி செய்யணும்னு சொல்றேன், கவனமா கேளுங்க. முதல்ல நந்தி பெருமானை தரிசிச்சுட்டு ரெண்டாவதா சிவபெருமானை தரிசிச்சதுக்கு அப்புறம் அபிஷேக நீர் வெளியேற கோமுகி தீர்த்த தொட்டியிலிருந்து உங்களுக்கு இடப்புறம் இருந்து வலப்புறமா ஒரு சுத்து வரணும். ஆனா அந்த கோமுகி தீர்த்த தொட்டியை மறுபடியும் கடக்கக்கூடாது. இப்படிதான் சோம சூக்த பிரதட்சணம் பண்ணணும். நாளை வர மகா சனி பிரதோஷத்துல இத கண்டிப்பா நீங்க மறக்காம பண்ணிடுங்க. இந்த மகா சனி பிரதோஷம் உங்க வாழ்க்கையை மாத்தட்டும். ஓம் நம சிவாய.